இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter exercise 1.2ல் third sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பின் வருவனவற்றில் எவை சமான கணங்கள் அல்லது சமமற்ற கணங்கள் அல்லது சம கணங்கள் என கூறுக. நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? இப்போ எது வந்து இந்த நாலு சப்டிவிஷனில் சமான கணம், சமமற்ற கணம், சமகணம் அப்படின்றத மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி சமான கணம்னா என்ன, சமமற்ற கணம்னா என்ன, சமகணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டு உறுப்பு, இப்போ ஏபின்னு எடுத்துக்குவோம். ரெண்டு உறுப்பில் இருக்கிற அந்த கணங்கள் எண்ணிக்கை ஒரு எண்ணிக்கை சமமாக இருந்ததுன்னா அது வந்து சமான கணம். அதே வந்து எண்ணிக்கை சமம் இல்லாமல் வெவ்வேறு மாதிரி ரெண்டு உறுப்புலேயும் இருந்ததுன்னா அது சமமற்ற கணம். அதே ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி, இப்போ ஏவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பிலேயும் கரெக்டாக அதே போல் இருந்துச்சுன்னா அது சமகணம். சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் ஆங்கில உயிரெழுத்துக்களின் கணம், பி ஈக்குவல் வவ்வல்ஸ் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். இப்போ ஏ ஃபஸ்ட்டு ஏ ஈக்குவல், இப்போ ஆங்கில உயிரெழுத்துக்கள்னால் எது சொல்லுவோம் நம்ம? ஏஇ ஐஓயு சொல்லுவோமா? அதுதான் ஆங்கில உயிரெழுத்துக்கள். அப்போது A equal A E I O U, இது ஏ. அடுத்து பாருங்கள், பி என்ன கொடுத்துருக்காங்க? வவ்வல்ஸ் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். வவ்வல்ஸ் இது எடுத்து எழுதிக்கலாமா? V comma O comma W comma E comma L. இப்போது இதில் இருக்க எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு ரெண்டு பக்கமும் வெவ்வேறு மாதிரி தான் இருக்குது. அப்போ இதோட எண்ணிக்கை எடுத்து, இப்போ எழுத்துக்கள் ஒரே மாதிரி இல்லைன்னா அடுத்து என்ன பண்ணணும்? எண்ணிக்கைக்கு வந்துடணும். சரிங்களா? அப்போ இதோட எண்ணிக்கை ஒரு ரெண்டு பக்கம் ஒரு ஈக்குவல் போடக்கூடாது, ஒன்று தான் போடணும். இல்லை எண்ணிக்கை நம்ம என்ன பண்ணுவோம்? என் ஆஃப் ஏன்னு எழுதுவோமா? எண்ணிக்கைனா என் ஆஃப் ஏ, இது எண்ணிக்கைன்னும் போது என் ஆஃப் பி அப்படின்னு எழுதுவோம். சரிங்களா? இப்போது என் ஆஃப் ஏ ஈக்குவல் எத்தனை இருக்குது? மொத்தம் 5 எழுத்து இருக்குது. அப்போ என் ஆஃப் ஏ ஈக்குவல் 5. இங்கே பிலையும் பாருங்கள் எத்தனை எழுத்து இருக்குது? 5 எழுத்து இருக்குது. அப்போ என் ஆஃப் பி ஈக்குவல் 5. சரிங்களா? இல்லை நீங்கள் ஏ எடுத்து எழுதி அதுக்கு என் ஆஃப் ஏ ஈக்குவல் 5ன்னு எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ரெண்டுத்துலேயும் வந்து இப்போ எழுத்துக்கள் தான் நமக்கு ஒரே மாதிரி கிடையாது, ஆனால் எண்ணிக்கை வந்து ஒரே மாதிரி இருக்குது. இப்போ எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது என்ன கணம்? அப்போ கொடுக்கப்பட்டவை என்ன? சமான கணங்கள். ஏன்னா எண்ணிக்கை சமமாக இருக்குது, அப்போது சமான கணங்கள். அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். சி ஈக்குவல் 2 கமா 3 கமா 4 கமா 5. D equal x such that x belongs to W comma 1 less than x less than 5 கொடுத்துருக்காங்களா? இந்த இடத்துல வந்து டபிள்யூ அப்படின்னும் போது முழு எண்கள்னு கொடுத்துட்டாங்க. இங்கே இதுக்கான வந்து லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க? 1. இப்போ 1 கிடையாது, 1க்கு அடுத்து வர நம்பர். ஏன்னா நமக்கு 1 லெஸ் தான் ஈக்குவல் கொடுக்கல, லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ 1க்கு அடுத்து வர நம்பரு ப்ளஸ்ஸு எக்ஸு. அதே போல் பாருங்கள், லெஸ் தென் 5. அப்போ 5 கிடையாது, 5க்கு முன்னே வர நம்பர்ஸ். சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ சி ஈக்குவல் என்ன? 2, 3, 4, 5. இது அவங்களே பட்டியல் முறையில் கொடுத்துட்டாங்க. அடுத்து டி ஈக்குவல், இப்போ டி ஈக்குவல் என்ன? 1 கிடையாது. இப்போ 1க்கு அடுத்த நம்பர் 2, 3, 4, 5 கிடையாது, 5க்கு முன்னே இருக்க நம்பர்ஸ். சரிங்களா? அப்போது இந்த ரெண்டு இதுலேயும் பாருங்க, சேம் நமக்கு உறுப்புகள் பார்த்தீங்க சமமாக கிடையாது. இங்கே வந்து இப்போ உறுப்புகள் எண்ணிக்கை எடுத்தால் கூட என் ஆஃப் சி ஈக்குவல் இது 4 இருக்குது, என் ஆஃப் டி ஈக்குவல் 3. சரிங்களா? நம்பர்ஸும் பாருங்க, இங்கே 2, 3, 4, 5 இருக்குது, இங்கே 2, 3, 4 தான் இருக்குது. அப்போது இது நமக்கு சமகணத்துலேயும் வராது. ஏன்னா நமக்கு இங்கே இருக்க மாதிரி இங்கே 5 இருந்துச்சுன்னா இது சமகணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது சமகணம் இல்லை, ஏன்னா நமக்கு கீழே வந்து 5 கிடையாது. அதே போல் சமான கணமும் கிடையாது, ஏன் எண்ணிக்கையும் நமக்கு சமமாக கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? கொடுக்கப்பட்டவை சமமற்ற கணங்கள் ஆகும். சரிங்களா? ஒன்று எண்ணிக்கை சமமாக இருக்கணும், அல்லனா உள்ளே இருக்கிற அந்த உறுப்பு சமமாக இருக்கணும். அப்போ இல்லைன்னா சமமற்ற கணங்கள். கொஷின் தேர்ட் சப்டிவிஷனுக்கு பாருங்கள். X equal x such that x என்பது பாருங்கள் லைஃப் LIFE என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். ஒய் பாருங்கள், பட்டியல் முறையில் அவங்களே கொடுத்துட்டாங்க. F, I, L, ஈன்ட்டு. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எக்ஸ் என்னது? லைஃப்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இது L, I, F, E. அடுத்து ஒய்னு கொடுத்துருக்காங்க பட்டியல் முறையில் F, I, L, E. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே எல் இருக்கா, இங்கேயும் எல் இருக்குது. இங்கே ஐ இருக்கா, இங்கேயும் ஐ இருக்குது. இங்கே எஃப் இருக்கா, இங்கேயும் எஃப் இருக்குது. இங்கே இ இருக்கா, இங்கேயும் இ இருக்குது. இடம் மாறி இருந்தாலும் இங்கே என்னென்ன உறுப்பெல்லாம் இருக்கோ அதே உறுப்பு இங்கே உறுப்போ நம்பர்ஸோ லெட்டர்ஸோ ஒரே மாதிரி இங்கே இருக்கிறது இங்கேயும் இருந்ததுன்னா அது நமக்கு சமகணங்கள். இடம் மாறி இருந்தாலும் அதில் இருக்கிற எல்லா டேர்முமே இதுலேயும் இருக்கணும். சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா இது சமகணங்கள். இப்போ ஃபோர்த் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். G equal x such that x ஒரு பகா எண். என்ன கொடுத்துருக்காங்க லிமிட் பார்த்தீங்கன்னா 3 less than x less than 23.
அப்போது பகா எண் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாலும் தன்னாலும் மட்டும்தான் வகுப்படும். ஒன்று ஒன்றை கொண்டு வகுக்க முடியும், இல்லை அதே நம்பரை கொண்டு மட்டும்தான் அந்த எண்ணை வகுக்க முடியும். அப்போது 3 இருக்கக்கூடாது, 3க்கு மேலே இருக்கணும். அதே சமயம் 23 இருக்கக்கூடாது, 23க்குள்ளே இருக்கணும். அப்போ எந்தெந்த நம்பர்லாம் எடுக்கலாம்னு பாருங்கள். 3க்கு மேலே இப்போ 4 ரெண்டாலையும் வகுப்படும், 4 வகுப்படும். அப்போ அது கிடையாது. அப்போ அடுத்து 5. 5ன்ற நம்பர் 1 கொண்டு வகுக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 கொண்டு தான் வகுக்க முடியும். அடுத்து பாருங்கள் 6. 6 ரெண்டாலையும் வகுக்கலாம், மூணாலையும் வகுக்கலாம். அப்போ 6 வராது. 7 பாருங்கள், 7 1 கொண்டு வகுக்கலாம், இல்லை 7 கொண்டு வகுக்கலாம். அடுத்து பாருங்கள் 8. 8 பார்த்தீங்கன்னா 4 கொண்டு வகுக்கலாம், 2 கொண்டு வகுக்கலாம், 8 கொண்டு வகுக்கலாம். அப்போ வராது. அடுத்து 9. 9 பாருங்கள், 3 கொண்டும் வகுக்கலாம், 9 கொண்டும் வகுக்கலாம். அப்போ 9 வராது. அடுத்து பாருங்கள் 10. 10 2 கொண்டு வகுக்கலாம், 5 கொண்டு வகுக்கலாம், 10 வராது. அடுத்து 11. 11 பாருங்கள், 1 1 கொண்டு 11 வகுக்கலாம், அப்படின்னா 11 கொண்டு தான் 11 வகுக்க முடியும். சரிங்க. அடுத்து பாருங்க 12. 12ன்றது 2ஆல் வகுப்படும், 6ஆலையும் வகுப்படும், 12ஆலையும் வகுப்படும். அப்போது 12 வராது. அடுத்து 13. 13 1ஆலையும் இல்லை 13ஆலையும் மட்டுமே வகுப்படும். அடுத்து 14. 14 வராது, ஏன்னா 14ன்றது 2ஆல் வகுப்படும், 7ஆலையும் வகுப்படும். 15. 15 பார்த்தீங்கன்னா 15ன்றது பாருங்கள், ஒன்று 5ஆல் வகுப்படும், இல்லை 3ஆல் வகுப்படும். சரிங்களா? அப்போ 15 வராது. அடுத்து பாருங்கள் 16. 4ஆல் வகுப்படும், 16ஆலையும் வகுப்படும், 2ஆலையும் வகுப்படும். 16 வராது. அடுத்து 17 வருமா? 17 ஒன்று 1ஆல் வகுப்படும், இல்லை 17ஆல் வகுப்படும். அடுத்து பாருங்க 18. 18ன்றது 2ஆல் வகுப்படும், 9ஆலையும் வகுப்படும், 3ஆலையும் வகுப்படும், 18ஆலையும் வகுப்படும். 18 வராது. அடுத்து 19 வருமா? 19 1ஆல் வகுப்படும், தன்னாலையும் வகுப்படும். அடுத்து 20 பார்த்தீங்கன்னா பாருங்க, 10ஆல் வகுப்படும், 2ஆல் வகுப்படும், 5ஆல் வகுப்படும். ஆனால் 20 வராது. 21 பாருங்க, 7ஆல் வகுப்படும், 3ஆலையும் வகுப்படும். அப்போ 21 வராது. 22 2ஆல் வகுப்படும், 11ஆல் வகுப்படும். அதனால 22 வராது. 23க்குள்ளே தான் இருக்கணும். அப்போது இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் 3லேருந்து 23க்குள்ளே இருக்கிற பகா எண். அடுத்து பாருங்கள், H equal X such that X என்பது 18இன் வகு எண்கள். இப்போ 18இன் வகு எண்கள் அப்படின்னா 18 வந்து எந்தெந்த எண்ணை கொண்டு வகுக்க முடியும்? சரிங்களா? 18 1 கொண்டு வகுக்கலாமா? அப்போது 1 வரும். அடுத்து 18 2 கொண்டு, 1 2 2, 9 2 18. அப்போ 2 கொண்டு வகுக்க முடியும். அடுத்து 18 3 கொண்டு வகுக்கலாமா? 1 3 3, 6 3 18. அப்போ மூணுன்ற நம்பரும் வரும். அடுத்து 18 வந்து நாலு கொண்டு வகுக்கலாமான்னா வகுக்க முடியாது. அதே சமயம் 18 வந்து அஞ்சு கொண்டு வகுக்கலாமான்னா அஞ்சு கொண்டு 18 வகுக்க முடியாது. 18 ஆறு கொண்டு வகுக்கலாமா? அப்போ ஆறை கொண்டு வகுத்தா ஓர் ஆறு ஆறு, மூவாறு 18. அப்போ ஆறு வரும். அடுத்து 18 ஏழு கொண்டு வகுக்கலாமா? இப்போ 18 வகுத்தல் ஏழு. ஏழை கொண்டு வகுக்க முடியுமான்னா வகுக்க முடியாது. அப்போ ஏழு வராது. அடுத்து எட்டு கொண்டு வகுக்கலாமான்னா எட்டும் வராது. அடுத்து ஒன்பது கொண்டு வகுக்கலாமா? ஓர் ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது 18. இப்போ ஒன்பது கமா அடுத்து 10, 11, 12 எதுவும் வராது. 18 வந்து 18 ஒன்று கொண்டு வகுக்கலாம். அப்போ 18. சரிங்களா? இப்போ இதில் இருக்க நம்பர்ஸும் இதில் இருக்க நம்பர்ஸும் நமக்கு சேமாக கிடையாது. ஆனால் எண்ணிக்கை பாருங்கள், இங்கேயும் மேலே நமக்கு ஆறு இருக்குது, கீழே எண்ணிக்கை வந்து ஆறு இருக்குது. அப்போ என்ன வரும்? Implies n of G equal ஆறு. அதே போல் நேராக எழுதிக்கோங்க, இல்லை கீழே எடுத்து கீழே இந்த மாதிரி எழுதிக்கிறதுனா எழுதிக்கோங்க. என் ஆஃப் ஹச் ஈக்குவல் ஆறு. இப்போ எண்ணிக்கை பாருங்கள், ரெண்டுத்துக்கு நமக்கு சமமாக இருக்குது. அப்போ த ஃபோர், அப்போ இது என்னவா இருக்கும்? சமான கணங்களாக இருக்கும்.